வணக்கம். எழுத்தாளர் தீபா நாகராணி அவர்கள் எழுதிய மரிக்கொழுந்து கற்பகம் அழகம்மாள் மற்றும் சில மதுரை பெண்கள் புத்தகத்தின் அடுத்த கதை அழகி. இன்னும் சற்று நேரத்தில் திருநகர் செல்லும் பேருந்து வந்துவிடும். பிபி குளம் பேருந்து நிறுத்தத்தில் கூட்டம் அதிகரிக்க ஆரம்பித்தது. கௌதம் வாசுதேவ் மேனனின் படங்களில் காதலை சொல்லும் காட்சியின் பின்னணி போல இதமான காலை. நேற்று இரவு பெய்த மழை அதற்கொரு காரணம். தண்ணீர் ஆங்காங்கே திட்டு திட்டுக்களாக தேங்கி நின்றது. பேருந்துக்காக காத்திருந்த ஆனந்திக்கு சன்னமாக படபடக்க ஆரம்பித்தது. ஒரு மாதமாக திருநகரில் உள்ள பள்ளிக்கூடத்தில் ஆசிரிய பணிக்கு செல்கிறாள். வேலைக்கு சென்றே ஆக வேண்டிய கட்டாயம். 2 குழந்தைகளையும் மாமியாரிடம் விட்டுவிட்டு போகிறாள். மூத்தவனுக்கு 2 வயது, இரண்டாவது 5 மாத குழந்தை. கணவனுடைய வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டம், வாங்கிய கடனுக்கு கட்ட வேண்டிய வட்டித்தொகை, புதிதாக வேறொரு வியாபாரத்தை அவளின் கணவன் ஆரம்பிக்கும் வரை இவளும் சம்பாதித்தே ஆக வேண்டும். திருநகரில் உள்ள புகழ்பெற்ற தனியார் பள்ளி அது. அவள் வகுப்பு எடுப்பது 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு. பாடம் எடுப்பது ஆனந்திக்கு பிடிக்கும். ஆனால் இதே பள்ளிக்கூடம் வீட்டின் பக்கத்தில் இருந்தால் நன்றாக இருந்திருக்கும். 1 மணி நேர பயணத்துக்கு பின் பள்ளிக்கூடம். அதே மாதிரி மாலை கூடடையவும் அதே கால அளவு பிடிக்கும். பிபி குளத்தில்தான் சொந்த வீடு. எனவே வீடெல்லாம் மாற முடியாது. சென்ற மாத தொடக்கத்தில் கிடைத்த சம்பளம் அவளின் குடும்பத்துக்கு பெரிய உதவி. எனவே கட்டாயம் வேலைக்கு சென்றே ஆக வேண்டும். பள்ளியில் வேலை என்று பார்த்தால் தினம்தோறும் 5 வகுப்புகளுக்கு செல்கிறாள். பாடங்களை படித்து தயாராதல், மாணவர்களிடம் புரியும்படி பாடம் நடத்துதல், தேர்வுத்தாள் தயாரித்தல், விடைகளை திருத்தி மதிப்பெண்களை பதிவு செய்தல் என இருக்கும். தனியார் பள்ளியாதலால் ஓய்வுக்கு வாய்ப்பு குறைவு. மாணவருக்கு மதிப்பெண் குறைந்தால் ஆசிரியரிடம்தான் நிர்வாகம் கேள்வி கேட்கும். சவாலாக எடுத்துக்கொண்டு உயிரை கொடுத்து கற்பிக்கிறாள். வரலாறு கல்லூரியில் அவள் விரும்பி எடுத்து படித்த பாடம். அதை கற்பிக்க வேண்டும் என்பதை ரசித்து செய்தாள். நூலகத்துக்கு சென்று பாடம் சம்பந்தப்பட்ட நூல்களிலிருந்து கூடுதல் தகவல்களை திரட்டி சுவைபட பாடம் நடத்துவாள். எப்படி நடத்தினாலும் கற்றுக்கொள்ளவே மாட்டேன் என சில தெய்வங்கள் புன்னகைக்கும். அவர்களிடம் சுலபமாக மதிப்பெண் பெற ஒரு மதிப்பெண் வினாக்கள், மேப் போன்றவற்றையாவது கற்றுக்கொள்ளும்படி கெஞ்சுவாள். பொதுவாக கம்பீரமாக இருக்கும் ஆசிரியைகளை நாம் பார்த்திருப்போம். குறிப்பாக உயர்நிலைப் பள்ளி, மேல்நிலைப் பள்ளிகளில் தோளுக்கு மேல் வளர்ந்த பிள்ளைகளுக்கு வகுப்பு எடுக்க உருவ ரீதியாக சற்று அதிரடி தோற்றம், குரல் வளத்தோடு இருந்தால் பயந்து கொண்டாவது சிலர் படிப்பர் அல்லது அப்படி நடிப்பர். ஆனால் ஆனந்திக்கு வாய்த்திருந்தது மழலையர் வகுப்புக்கு உரிய ஆசிரியைக்கான உடல் மொழி.
மெதுவாக பேசுவாள். திட்டத் தெரியாது. 5 அடி உயரத்தில் சிவப்பாக நடிகை ரேவதி சாயலில் சிரித்த முகத்தோடு இருப்பாள். வந்த சில நாட்கள் இவள் ஒருபுறம் பாடம் நடத்த வகுப்பு மறுபுறம் பேசிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் வகுப்பில் இருந்த மேஜையில் ஏறி உட்கார்ந்து கொண்டு எதுவும் பேசாமல் இருந்த ஆனந்தியை வினோதமாக பார்த்த வகுப்பு அன்றோடு சலசலப்பை நிறுத்தியது. இந்த மிஸ் பாவம் என்கிற ரீதியில் அவள் கற்பிக்கும் பாடங்களை கவனிக்க ஆரம்பித்தவர்கள் அவள் நடத்தும் விதம் பிடிக்கப் போய் பலரும் அவள் வகுப்பு எப்போது வரும் என காத்திருந்தார்கள். அதிலும் வழக்கம் போல ஆனந்திக்கு என ஒரு பட்டப்பெயர் வைத்து அவள் குரலில் பேசி அவள் முதுகுக்கு பின்னால் கிண்டல் செய்யும் சிலரும் இருந்தனர். எதையும் வெளியே சொல்லும் பழக்கம் இல்லாதவள் ஆனந்தி. கணவன் வேலைக்கு போகச் சொன்னவுடன் கைக்குழந்தை என்றெல்லாம் சாக்கு சொல்லாமல் உடனடியாக நேர்முகத் தேர்வில் கலந்து கொண்டாள். மாதம் 10,000 சம்பளம். ஒவ்வொரு வருடமும் அந்த தொகை அதிகரிக்கவே செய்யும். குழந்தைகளை பிரிந்து இருப்பது கஷ்டமாக இருக்கும். பள்ளிக்கூடம் பக்கத்தில் இருந்தால் வசதியாக இருக்கும் என எதிர்பார்த்தது அதற்கும் தான். பேருந்து பயணம் என்றால் அது பயணத்தை தொடங்கும் நிலையத்தில் ஏறினால் வசதி. நிச்சயம் உட்கார பாதுகாப்பாக ஒரு இடம் கிடைக்கும். இறங்குவது ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை. ஆனால் இப்படி பிபிகுளம் போன்ற நடுவாந்திரத்தில் அமைந்த பகுதியில் குடியிருப்பில் உள்ள அசௌகரியம் பேருந்தில் உட்கார சுலபமாக இடம் கிடைக்காது. அதுவும் பரபரப்பான நேரத்தில் வாய்ப்பே இல்லை. பெரியார் நிலையம் தாண்டினால் அன்றைய தினம் அதிர்ஷ்டம் இருந்தால் உட்கார இடம் கிடைக்கும். காலை நேரத்தில் வேலைக்கு செல்பவர்களின் கூட்டம் அப்பும் படியில் ஏறியதும் அப்படியே ஒரு கூட்டம் நிற்கும். அது இறங்கப் போவது இன்னும் 5 நிறுத்தங்கள் தள்ளித்தான் என்றாலும் முன்னெச்சரிக்கை என எண்ணி அப்படி செய்யும். பேருந்தின் உள்ளே இருந்து இறங்குபவர்களுக்கும் வெளியே இருந்து ஏற முயற்சிப்பவர்களுக்கும் கடும் சவால் கொடுக்கும். உடல் பலசாலியாக அல்லது வாய்ச்சொல்லில் பலம் இருந்தால் கொஞ்சம் கூட குறைய இடிகளை பெற்றுக்கொண்டே அவரவர் இறங்கும் இடங்களில் இறங்கலாம். இல்லை என்றால் சம்பந்தமில்லாத நிறுத்தத்தில் இறக்கிவிடப்படுவார்கள். சொல்லி வைத்தது போல அடுத்தடுத்து நரிமேடு, தல்லாகுளம், கோரிப்பாளையம் என எல்லா நிறுத்தங்களிலும் கூட்டம் அலைமோதும். தாயை பிரிந்த பிள்ளைகளைப் போல ஜனம் ஓடோடி வரும். உள்ளே நின்றபடி ஜன்னல் வழியே பார்ப்பவர்களுக்கு உள்ளுக்குள் வெடவெடக்கும். இதில் காலியாக போகும் இருக்கைக்கு இடம் பிடிப்பதிலும் சாமர்த்தியம் வேண்டும். ஏறியவுடன் கூச்சமெல்லாம் படாமல் உட்கார்ந்திருப்பவர்களிடம் எங்கே இறங்கப் போகிறார் என விசாரித்து தெரிந்து எந்த நிறுத்தம் முதலில் வருமோ அவரின் அருகில் போய் நிற்க வேண்டும். தேர்ந்தெடுத்த நபரிடம் ஏதாவது பொருளை கொடுத்து வைத்தால் இறங்கும் போது அந்த இருக்கையில் வைத்து விடுவர். அதை சுட்டிக்காட்டி தன்னுடைய உரிமையை நிலைநாட்டி வெற்றிகரமாக அமரலாம். இதில் ஆனந்திக்கு உடன்பாடு இல்லை. தனக்கு முன்னால் ஏறியவர்கள் நின்று கொண்டு வரும்போது இப்படி செய்வது அவர்களின் மனதை நோகச் செய்யும் என பேசாமல் இருப்பாள்.
அவள் பக்கத்தில் இருக்கை காலியானாலும் சுற்றி முழுவதும் பார்த்துவிட்டே அந்த இடத்தில் அமருவாள். அப்படி பார்க்க காரணம் வயதான பெண்மணி, கர்ப்பிணிகள் யாரும் உள்ளனரா என ஆராய்வதற்காகத்தான். அப்படி யாரேனும் இவள் அமர்ந்த பிறகு ஏறினால் அதற்கு பின் தன் இருக்கையில் அமர்ந்திருப்பதை பெரும் குற்றமாக நினைப்பாள். உடனே எழுந்து இடம் கொடுத்து விடுவாள். மனசாட்சி லேசாக எட்டி பார்த்து கேள்வி கேட்க யோசிக்கும் அளவுக்கு கூட ஆனந்தி விடுவதில்லை. வகுப்பு, பள்ளிக்கூடம், வீடு என எதுவும் பிரச்சனை இல்லை. இந்த பேருந்து பயணம்தான். மாதவிடாய் வேளைகளில் கூட நின்று கொண்டே திருநகர் வரை சமாளித்து சென்றுவிட்டு திரும்புகிறாள். அதிலும் கூட பெரிய புகார் இல்லை. ஆனால் பின்னால் நின்று கொண்டே உரசுபவர்கள்தாம் கடும் ஒவ்வாமை. இவளும் சுற்றி சுற்றி பெண்கள் இருக்கும்படி பார்த்து கொள்வாள். அதையும் மீறி ஏதாவது ஒரு நேரம் ஒருவன் உரசிக்கொண்டே இருக்கிறான். இவள் இருக்கையை ஒட்டி முன்னால் முடிந்த அளவு நகர்வாள். முழங்கையை பின்னுக்கு தள்ளி இடிப்பாள். கொஞ்ச நேரம் சீண்டல் இல்லாமல் இருக்கும். பின்னர் திரும்பவும் கழுத்தில் முதுகில் உஷ்ண காற்றுப்படும். ஆனந்திக்கு அழுகையாக வரும். இந்த பணத்தை சம்பாதிக்க கண்ட நாயுடன் பயணிக்க வேண்டியிருக்கிறதே என மனதுக்குள் நொந்து கொள்வாள். பேருந்தின் பக்கவாட்டில் மேற்புறம் சுற்றி செருகியிருக்கும் கண்ணாடி வழியாக இரண்டு பக்கங்களிலும் எந்த நிறுத்தம் என்பதை பார்க்கலாம். இந்த ஆண்கள் ஏன் பேருந்தின் வலப்புற கண்ணாடிகளை பார்த்தபடி நிற்கக்கூடாது? அவர்களின் நிறுத்தம் வரும்போது திரும்பி இறங்கினால் போதுமே என நினைப்பாள். இருவரும் எதிரெதிராக திரும்பி நின்று கொண்டு இருக்கையில் பேருந்தின் வேகம் சடாரென மாறும்போது தெரியாமல் உரசினால் பெரிய பிரச்சனை இல்லை. இதை யாரிடம் சொல்வது? நரிமேட்டை ஒட்டி பேருந்து வளையும் போது ஒரு தடிமாடு தன் உடலின் பின்புறத்தில் மெதுவாக சாய்ந்தது மகா அருவருப்பாக இருந்தது. முழங்கையால் முடிந்த அளவு தள்ள முயற்சித்தாள். கண்களில் நீர் வேகமாக சுரந்தது. அவனை பார்த்திருக்கிறாள். கடந்த 10 நாட்களாக இதே பேருந்தில் வருகிறான். சிவப்பாக குண்டாக இருப்பான். பழங்காநத்தத்தில் இறங்குவான். பேருந்தை விட்டு இறங்கிய பின் சாளரம் வழியாக இவளை தேடி பார்த்து இளிப்பான். இவள் வலுக்கட்டாயமாக முகத்தை பார்ப்பதை தவிர்ப்பாள். தூவென துப்ப நினைப்பாள். அதனால் எதுவும் விபரீத விளைவு ஏற்படுமோ என்ற பயமும் சட்டென முளைக்கும். ஒரு இருக்கை மட்டும் காலியாக இருந்து அதில் ஒரு பெண் அமர்ந்திருந்தால் மற்றொரு ஆண் சுலபமாக பக்கத்தில் உட்கார்வது இல்லை. அதே மாதிரி ஒரு ஆண் மட்டும் அமர்ந்திருந்தால் அருகில் வேறொரு பெண் போய் எளிதில் அமர்வதும் இல்லை. ஆனால் நின்று கொண்டிருந்தால் மட்டும் எல்லாம் காற்றில் பறந்துவிடும் போல. எத்தனை கூட்டம் இருந்தாலும் நிற்கிற ஆண்கள் ஆண்களின் இருக்கைகள் பக்கம் ஒதுங்கி மட்டுமே நிற்க வேண்டும் என அவர்களுக்கு ஏன் புரிவதில்லை? நரிமேட்டில் ஏறிய பெண் 4.5 அடியில் சற்று கூடுதல் பருமனில் ஆனந்தியின் வயதில் இருந்தாள். மேல் வரிசை பற்கள் உள்ளடங்கி இருந்த அவளது முகம் பரிச்சயமானதைப் போல ஆனந்திக்கு இருந்தது. ஆனால் எங்கு என தெரியவில்லை. அவள் ஏதோ பரபரப்பில் இருப்பாள் போல. அடிக்கடி கையில் இருந்த மொபைலை பார்த்து கொண்டிருந்தாள். ஆனந்தியின் மொபைல் பத்திரமாக அவளது கைப்பைக்குள் உறங்கியது.
வீடு அல்லது பள்ளிக்கூட ஓய்வறையில்தான் எடுப்பாள், பரிசோதிப்பாள். அடுத்து கோரிப்பாளையம். இடத்தை மாற்றி நிற்கலாம் என்று பார்த்தால் யாருமே இறங்கவில்லை. கூடுதலாக ஜனம் தொற்றிக்கொண்டது. சுமக்க முடியாமல் தள்ளாடியபடி ஊர்வலமாக செல்லும் பேருந்து பரிதாபமாக இருந்தது. சிம்மக்கல் வர 2 நிமிடங்கள் இருக்கும்போது பக்கத்தில் நின்றிருந்த பரிச்சயமான முகத்துக்குரிய அந்த பெண் பின்னால் இருந்தவனின் செவிலில் ஓங்கி ஒரு அறை விட்டாள். எலை, கையை காலை வச்சுட்டு சும்மா வர முடியாதா உன்னால? இதுக்கு தான் அலையிறியா? எம்பிட்டு ஏத்த இருந்தா இப்படி செய்வ? அறை வாங்கிய ஆத்திரத்தில் ஒட்டடை கம்பாக நின்ற அவனும் பதிலுக்கு கத்தினான். பஸ்ஸுனா 4 பேரு கூட சேர்ந்து இடிபட்டு தான் போகணும். பெரிய இவளா இருந்தா காரில் போக வேண்டியது தானே? கொண்ட ஆவேச கோலம் மாறாமல் இருந்த அந்த பெண், எதில் போகணுமோ அதில் நான் போவேன், அதை நீ சொல்ல அவசியம் இல்லை. பஸ்ஸில் கை காலு படும் தான், அதுக்குன்னு இந்த உரசு உரசுற? மேலே படுற கையை காலை வச்சு எதுக்கு வைக்கிறேன்னு தெரியும்டா. இப்படி இடிச்சுக்கிட்டு இன்னும் பப்பரப்பான்னு நிற்கிறதெல்லாம் பண்ணிட்டு வெக்கமே இல்லாமல் பஸ்ஸுன்னா இப்படித்தான் வேற சொல்றியா நீ? மூஞ்சியை பாரு, நாய் கூட மோளாது, தெரியாமல் கைப்பட்டதுக்கு பேச்சப்பாரு. அந்த பெண்ணின் சுமாரான தோற்றத்தை தாக்கினான். எனினும் அவன் கண்களில் மெல்லிய அச்சம் தெரிந்தது. இருக்கையில் அமர்ந்திருந்த ஒரு பெரிய அம்மா அவளின் கையை பிடித்து, போதும், எதுவும் பேசாத என்பது போல செய்கை செய்தார். சரி, ஓ மூஞ்சியை தான் நாய் மோடுற மாதிரி வச்சுக்க, இதை சாக்கு சொல்லிட்டு திருட்டுத்தனமா வேற மேலே உரசுவியா? பெரிய பத்தினி பேச வந்துட்டா. இதை சொல்லி முடித்த போது அவனது கண்களில் மெல்லிய ஏகத்தாளம். தெரியும்டா, உன்ன மாதிரி சொறி நாய்கள்லாம் ஆண்ணா உன்னா எங்கள் ஒழுக்கத்தில் கை வைப்பீங்கன்னு. பொம்பளைங்கன்னா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? கண்டக்டர், இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? பக்கத்தில் இருக்க போலீஸ் யாரையாச்சும் கூப்பிடுங்க. இப்போவே இந்த தெனவெடுத்த நாய் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இவள் பேச பேச ஆனந்தியின் பின்னால் நின்று கொண்டிருந்த குண்டன் பின்னோக்கி நகர்ந்து தள்ளிச் சென்று காலியாகும் இருக்கையில் அமரப்போனான். திட்டு வாங்கியவன் இறுகிய முகத்தோடு சிம்மக்கல்லில் பேருந்து நிற்க சில நொடிகள் இருக்கும் போதே சுற்றியிருப்பவர்களை அவதி அவதியாக தள்ளிவிட்டு கொண்டே படிகளை நோக்கி போனான். ஊர்ந்து கொண்டிருந்த பேருந்திலிருந்து இறங்கி ஜனத்திரளில் காணாமல் போனது அவன் உருவம். விஸ்வரூபம் எடுத்த அந்த 4.5 அடி உயர பெண் பேரழகியாக தெரிந்தாள் ஆனந்திக்கு. நன்றி.